ஒரு இயக்குனர். அவர் வந்து ஒவ்வொரு காட்சியும் வந்து தேவரை உணர்ந்து ஒவ்வொரு சீனையும் இயக்கியிருக்கிறார். அது மாதிரி SSR Sathya sir அவர்களும் அவருக்கு என்ன செய்யணுமோ அந்த அந்த காட்சிக்கு தகுந்த பொருள் உதவி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் கொடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு. வெற்றினா சாதாரண வெற்றி கிடையாது. இந்த காலத்துல ஒரு வரலாற்று படத்தை மறைக்கப்பட்ட வரலாறு கொடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானுக்கு ஒரு தைரியம் இருக்கணும். தேவரையா படத்தை எத்தனை பேர் எடுத்து வந்து தோல்வியை கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இந்த படத்தை SSR Sathya அவர்கள் எடுத்திருக்காரு. மிகப்பெரிய டைரக்டர் அரவிந்த் ராஜ் சார், விஜயகாந்த் வச்சு இயக்குனர், ஒரு பெரிய இயக்குனர். அவர் தான் இந்த நான் கூட டைரக்டர் என்னால கூட முடியாது. உண்மையிலே ஐயா இது வந்து அரவிந்த் ராஜ் சார் தவிர இந்த படத்தை வந்து இயக்குறதுக்கு ஒரு ஆள் பிறக்கத்தான் முடியும். பெரிய பாக்கியம் ஐயா கிடைச்சது, பெரிய பாக்கியம். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய செய்திருக்காரு நம்ம மைத்துனர் ரத்னவேல் பாண்டியன் வந்து தமிழ்நாடு முழுவதும் அண்ணா SSR Sathya சொன்ன உடனே ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் வந்து எல்லா தமிழகம் முழுவதும் நம்மளுடைய அனைத்து மக்களையும் திரட்டி தேவரையா வரலாற்று படத்தை கொண்டு வரும் சொல்லி ஒவ்வொரு தேட்டர்களுக்கும் பேசி தயாரிப்பாளரோட உறுதுணையா இருந்து நானும் அவரோட உறுதுணையா இருந்து இன்னைக்கு இந்த வெற்றியை காணுகிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த டீம் வந்து அப்படியே ரெண்டாவது பாகமும் எடுக்கணும். அதுலயும் நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். அது மாதிரி பசீர் ஹீரோ ஐயாவை அப்படியே உரிச்சு வச்சு, அதாவது தொப்புள் கொடி உறவு நம்மளுடைய மாமா பசீர் அவர்கள் ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. தேவராயாவை நம்ம உயிரோட பார்த்து நேரே பார்த்துட்டோம். அவ்வளவு பெரிய சிறப்பா தேவர் உயிரோட வந்த மாதிரி அப்படி பண்ணியிருக்கிறார்.